நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக நகராட்சியில் மனு கொடுக்கப்பட்டது. இந்த மனுவில் தேனி கம்பம் மெயின் ரோட்டில் புறம்போக்கு பகுதியில் சில கடைகள் உள்ளன. இந்த கடைகளை அப்புறப்படுத்துமாறு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக சின்னமனூர் நகராட்சி ஆணையாளர் கோபிநாத் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மண்டல செயலாளர் செந்தில்குமார் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது:
முன்னே முன்னேற்ற கழகம் தேனி மாவட்ட தேனி மாவட்ட மண்டல செயலாளர் செந்தில்குமார் ப பதினொன்று பதினொன்று அன்று வந்து பால்பாண்டி அவர்களை வந்து எங்களோட சமுதாயத்தை சேர்ந்தவர்களே வந்து கூலிப்படை என்ற போர்வையில் வந்து கொலை செஞ்சாருங்க. அதை வந்து தேனி மாவட்ட கண்காணிப்பு கண்காணிப்பாளர்கள் மற்றும் போடி டிஎஸ்பி சுனில் சார் அவர்கள், சின்னமனூர் இன்ஸ்பெக்டர் பாலாண்டி அவர்கள், மீனாட்சி இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி கோபிநாத் இன்ஸ்பெக்டர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து குற்றவாளிகளை வந்து சிறந்த முறையில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. உண்மையில் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்னமனூர் நாடா லாட்ஜுக்கு எத்தாப்புல எங்கள் தெருவை சேர்ந்த சமூக விரோதியை வந்து அங்கே தான் குற்ற செயலில் வந்து யாரை கொலை பண்ணுறது, என்ன பண்ணுறது, இந்த குற்ற செயல்களில் வந்து ஈடுப ஈடுபடுறாங்க. அவங்க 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 வந்து அங்கே வந்து கடன்ற போர்வையில் இருந்துக்கிட்டு போதை மாத்திரை விற்பனை பண்ணுறது, கஞ்சா குடிக்கிறது, டாஸ்மாக்கு போகிறவங்களை வந்து பாட்டில்களை பிடுங்கிறது, மற்ற குற்ற செயல்களில் வந்து ஈடுபட்டு செஞ்சு எங்களுக்கு வந்து சமுதாய ரீதியில் வந்து ஒரு பெரிய வந்து இழப்பு இதாயிருச்சு. நாங்கள் வந்து இதை வந்து போலீஸ் அவர்கள் வந்து வந்து இதை வந்து நாங்கள் வந்து பெருமைப்பட்டாலுமே கூட வந்து இவங்க வந்து சின்ன மீன்கள் தான். இதை தூண்டி விட்டவர்கள் வந்து யாரு, தூண்டி விட்டது யாரு, இதுக்கு பின்னணியாக வந்து பணபலம் வந்து கொடுத்தது யாரா இருந்தாலும் அவங்களையும் கண்டறிஞ்சு வந்து எங்கள் தெருவு வந்து நல்ல முறையில் வந்து இருக்கணும். இதுக்கு பின்புலத்தில் இருக்கிற வந்து அவ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மற்ற வந்து இதுக்கு பணபலம் மற்ற வந்து லாயர் என்ற போர்வையில் வந்து லீகலாக அட்வைஸ் பண்ணுறது எவனா இருந்தாலும் கு- குற்றவாளிகளை வந்து அவங்களும் தண்டிக்கப்பட தண்டிக்கப்பட வேண்டும். இல்லை அப்படின்னு இது தெரிஞ்சுன்னா, இதில் வந்து எங்களுக்கு ஏதாச்சும் பின்னடைவு இது அப்படின்றது மாதிரி தெரிஞ்சுன்னா, தமிழின தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களை வந்து சின்னமனூர்களுக்கு வர வச்சு அவர்கள் தலைமையில் வந்து தேவேந்திர குல மக்கள் எங்கள் மக்களில் வந்து ஆயிரக்கணக்கான பேர்களை வந்து திரட்டி மாபெரும் போராட்டம் வந்து இதை வந்து நாங்கள் வந்து பண்ணுவோம். இதை தமிழக முதல்வர் சி எம் ஸ்டாலின் அவர்களும் இரும்பு கரம் கொண்டு இந்த குற்றவாளிகளை வந்து இன்னும் அடக்க வேண்டும். எங்க தெருவில் வந்து அமைதியான முறையில் இருந்ததுல வந்து இதுக்கு பின்புலமா செயல்படு வந்து சமூக விரோதிகள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து தண்டிக்கப்பட வேண்டும், அஹ் தண்டிக்கப்பட வேண்டும். காவல்துறை வந்து.
இருக்கிறவங்களுக்கு உத்தரவாதம்.